என்னடா கண்டக்டரையும் காணோம் டிரைவரையும் காணோம், பார்த்து உட்காரு.
அப்பா அப்பா ஏன்பா பஸ்ஸில் போகிறோம்?
டேய், அப்பா பைக் ரிப்பேர்ரா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடா, பஸ்ல போயிடலாம்.
அப்பா, இந்த பஸ்ஸு சீக்கிரமா போகுமாப்பா?
நீ டெய்லி ஸ்கூலுக்கு லேட்டாக தானே போற, இன்னைக்கு மட்டும் என்ன அவசரம்?
இன்னைக்கு ஸ்கூலில் காம்படிஷன் இருக்குப்பா.
திருக்குறள் போட்டியா? திருக்குறள்லாம் சொல்வியா நீ? எங்க சொல்ல?
அகர முதல முதல.
முதலையா? முதல் குறளையே இப்படி சொன்னா எப்படிரா?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பட்ஸ் வேணுமா சார்?
வேணாமா. எத்தனாவது படிக்கிற?
நான் படிக்கல சார்.
அப்புறம் திருக்குறள் எப்படி தெரியும்?
எனக்கு இன்னும் நிறைய திருக்குறள் தெரியும் சார்.
எப்படி?
பாப்பா, அங்க போட்டுக்குதுல்ல, அதாம்மா திருக்குறள்.
அப்படின்னா என்னப்பா?
அதை பச்சினா அதுலயே வாழ்க்கையில என்னென்னலாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது எல்லாமே போட்டிருக்கோம். அப்புறம் என்னத்துக்குமா ஸ்கூலு? நமக்கு பஸ்ஸு தான் ஸ்கூலு, சரியா? ஒவ்வொரு பஸ்லயும் ஒரு ஒரு திருக்குறள் இருக்கும். அப்பா உனக்கு எல்லாத்தையும் சொல்லித்தரேன்.
சரிப்பா.
ஆ ஏர்பின்னு பட்ஸு ரசகல்பூரா, ஏர்பின்னு பட்ஸு ரசகல்பூரா.
அப்பா! அங்கிள், அங்க என்ன எழுதி இருக்கு?
திருக்குறள்மா, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயஞ் செய்து விடல்.
சார், குறள் படிச்சு சொல்றீங்களா?
சொல்கிறேம்மா. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. புரியுதா?
பட்ஸ் வேணுமா மேடம்?
பாப்பா.
பட்ஸா சேஃப்டி பின்னாக்கா?
பட்ஸ் ஒன்று கொடுமா.
10 ரூபாக்கா.
பாப்பா. பேருந்து பயணம் பாதையை மட்டும் மாற்றாது, பலர் வாழ்க்கையையும் மாற்றும்.